குருவே சரணம். பூஜாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனுவே. எனக்கு வந்து ராகவேந்திர சுவாமி ஓகே நிறைய மகிமைகள் நிறைய மகிமைகள். எப்படி எனக்கு வந்து அவர் அவரோட கனெக்ஷன் எனக்கு வந்து கிடச்சிதுன்னா, இருபத்தஞ்சி வருஷமாக நான் அவர் வணங்கிட்டு வரேன். ஓகே, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் மலேசியாவில் வந்து பத்து கேவ்ஸ் கோ பத்து கேவ்ஸில் வந்து ஐயப்பன் கோயிலில் வந்து ஒரு ராகவேந்திர சுவாமியோட பூஜைகள் நடந்திருக்கும் போது எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு, இந்த மாதிரி ராகவேந்திர பூஜை நடக்குது, வந்து கலந்துக்குங்கன்னு. ஸோ அப்போ அந்த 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 சூழ்நிலையில் வந்துங்க எனக்கு வந்து சரியான பிரச்சனை. அதாவது என்ன ப்ராப்ளம்னா, என்னோடய ஒய்ஃப்க்கு வந்து மாதவிட பிரச்சனை, சரிங்களா? ஓகே, அவங்க என்னென்னா இந்த மாதம் மாதம் இந்த மாதவிட வர டைமில் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சோதனை மாதிரி அப்படி துடிப்பாங்க, அந்த வலி தாங்க பண்ண முடியாமல். நானும் எவ்வளவோ கிளினிக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போய் பார்த்தாச்சுங்க, ஒன்றும் நடக்கலை. அந்த ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்போது அவங்க சொன்னது வந்து அவங்களுக்கு வந்து ladies problem is endometriosis. Maybe medical doctors அவங்களுக்குலாம் தெரியலாம். Okay, endometriosis problem. Every time அந்த அந்த பீரியட் மந்த் வந்துடுச்சுன்னா should be suffering. Suffer பண்ணும்போது அந்த டைம் ரொம்ப க கஷ்டப்படுவாங்க. ஸோ நானும் கோயிலுகளுக்கும் தென் ஹாஸ்பிட்டல்ஸ் கிளினிக்ஸ் இந்த மாதிரி போய் செலவு பண்ணி நிறையா வரும்போது அப்புறம் தான் இந்த பூஜை வந்துச்சு. பத்து கேப்ஸில் இந்த மாதிரி ஐயப்பன் பூஜையில் வந்து இந்த ஐயப்பன் கோயிலில் வந்து ராகவேந்திரா பூஜை செய்கிறாங்கன்ட்டு. ஸோ மெசேஜ் வரும்போது நானும் போயிருந்தேன், ஃபேமிலியோடு தான் போனேன். போயிட்டு அங்கே உட்காந்து அவர் குரு ஐயா ஃபஸ்ட் டைம் பா பார்த்துருக்கேன் நான். ரொம்ப நான் ஈடுபட ஈடுபாடு இல்லை அவர்கிட்ட. சரி, அப்போ போய் போயிட்டு இருக்கும்போது மன மன உறுதி வேண்டிக்கிட்டேன், என்னோடய கஷ்டத்தை என்னோடய மனக்குறைய எப்படியா தீர்த்து வச்சுருங்க குரு ஐயா, நான் உயிரோடு இருக்க வரைக்கும் உங்களை ஆத்ம குருவாக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட ஒரு நான் எனக்கும் ராகவேந்திராக்கும் ஒரு டீலிங், இது என் என்னோடய பிரச்சனை தீர்த்து வச்சுருங்கன்ட்டு. எனக்கு வந்து ஒரு மூத்த மக மக இருக்கா, அப்புறம் மகன், ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க எனக்கு. அப்புறம் இந்த மாதிரி தான் கஷ்டம் ஓடிட்டு இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்போது யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல், மலேசியாவில் வந்து ஒரு யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல்னு இருக்குது. அங்கே போய் செக் பண்ணும்போது டாக்டர் என்னை உட்கார வச்சு சொன்னாங்க, இதான் பிரச்சனை. அதாவது என்னன்னா இந்த பீரியட் வந்துங்க லேடிஸோட பீரியட் கீழே வராமல் அப்படி எகெயின்ஸ்ட் பண்ணிக்கும். எகெயின்ஸ்ட் பண்ணும்போது அந்த வலி அவங்களால தாகம் பண்ண முடியாது, இதுதான் பிரச்சனை. ஸோ டாக்டர் என்னை கூட்டி வச்சு பேசின சொன்ன சொல்லும் போது இது இது வந்து க்யூர் பண்ணணுன்னா மஸ்ட் கோ ஃபார் இன்ஜெக்ஷன். அந்த இன்ஜெக்ஷன் ஒரு injection seven hundred Malaysia rupee, Malaysia ரிங்கிட்னா seven hundred ringgit. ஒரு மூணு ஊசி போடணும் நாங்கள். ஸோ அந்த மூணு ஊசி போடுறதுன்னா பட் not warranty, no guarantee இல்லை, நல்லா போகும்னு கன்ஃபார்ம் இல்லை, பட் you can try. அப்பயும் இவ்வளோ செலவு பண்ணிவிட்டு அப்பயும் நல்லா போகும்னு ஒன்றும் கன்ஃபர்மேஷன் இல்லையேன்ட்டு மனம் மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் தான் நானும் கோயில் இதெல்லாம் போய்கிட்டு தான் இருந்தேன். அந்த டைம் தான் இங்கே இந்த பூஜையில் வரும்போது தான் ராகவேந்திராவுக்கு எனக்கு அறிமுகம் ஆகி அவர்கிட்ட ஒரு கான்டாக்ட். ஸோ அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது எனக்கு, எப்படியா தீர்த்து வச்சுருங்க குருராஜான்னு. அந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு கொடுத்த அட்வைஸ் வந்து ஒரு வகையில் வந்து அந்த நோயை வந்து க்யூர் பண்ணணுன்னா என்னோடய ஒய்ஃப் வந்து அவங்க ப்ரெக்னென்சி ஆகணும். ஓகே, அவங்க ப்ரெக்னென்சி ஆகுனா தான் அந்த டெலிவரியில் வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் can solve, அது ஒரே சால்வ் பண்ணிடலாம். பட் இந்த எண்டோமெட்ராசிஸ் பிரச்சனை வந்து கெனாட் கெட் ப்ரெக்னென்ட், அது மோஸ்ட் டாக்டர்ஸுங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகே, ப்ரெக்னென்ட் ஆக முடியாது அந்த எண்டோமெட்ரோசிஸ் ப்ராப்ளம் அப்படி தான் அவர் சொன்னார் எனக்கு. But you can try try but you cannot get pregnant, you must get pills சாப்பிட்டுக்கிட்டு இப்படியே தான் இருக்கணும். ஸோ சரி, அவர் இன்னொரு அட்வைஸ் கொடுத்தாரு, you can try, பேபிக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அப்படி அவங்க கன்சீவ் ஆகுனா it's very good. அப்படி but no, it's not no chance, very difficult to get. So Rayar மேலே பாரத்தை போட்டுட்டு we will go for it. Okay, அந்த மாதமே ஷீ நம்ம எப்போ ரெகுலராக ஒரு கிளினிக் போவோம். அங்கே அந்த மாதிரி அவங்களுக்கு பீரியட் வரல. ஸோ செக் பண்ணும்போது she conceive baby. அப்புறம் நான் அந்த டாக்டர்கிட்டே சொன்னேன், அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைலாம் இருக்குது டாக்டர், மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் காமிச்சோன்னே அவர் கேனாட் பி what, இந்த சீக்கு இருந்துச்சுன்னா அவங்க வந்து ப்ரெக்னென்சி ஆக முடியாதுன்றார் அவர். Really miracles. So எப்படிங்க இது நடக்குது? அதுதான் நம்ம rayaru, சரிங்களா? ஸோ அவரை நல்லா அப்போ தான் எனக்கு அவர் மேலே ரொம்ப எனக்கு பக்தி கூட வந்துருச்சு. ஓகே, பிடிச்சாச்சு, நம்மளுக்கு ஒரு ஆள் கிடச்சிச்சான்னு நல்லா பிடிச்சிருந்தது நமக்கு rayaru கொடுத்த ஒரு பொக்கிஷம் நினச்சிட்டு. அப்போ தான் என்ன, எனக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறதுனால ஒரு பாய் அண்ட் கேர்ள், அதோட நிப்பாட்டிட்டோம், வேணாம் பிள்ளைங்க போதும் வேணான்ட்டு. இப்போ அவர் நினச்சி அவருக்காக என்னோடய மூணாவது மக மக பொண்ணாக தான் பிறந்தா. ஓகே, அது ராகவேந்திராவும் எனக்கு கொடுத்த பொக்கிஷம். ஓகே, இப்போ நான் அவளும் இப்போ படி அவளுக்கும் இருபத்தி நாலு வயசாச்சு. ஏன்னா அவருக்கு இருபத்தி நாலு வயசு ஆச்சு. அப்போ நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக rayaru வச்சு கும்பிட்டு பல பல விஷயங்கள்ல நல்ல நல்ல ஒரு அனுபவம். ஓகே, அவரோட பக்தி உண்மையிலேயே ரொம்ப சிறப்புங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை தவிர்த்து இன்னொரு சின்ன மகிமை இன்னொரு சொல்லியிருக்கிறேன். எனக்கு மகன் மகன் இருக்கான். அவனை வந்து நல்ல எக்ஸாமில் வந்து நல்ல ஒரு மார்க் எடுத்தான். எஸ்பிஎம் எஸ்பிஎம் நைன் ஏஸ் எடுத்தான். அப்புறம் அவர் வந்து மேற்கொண்டு படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து மெடிசன் செய்யணுன்னாரு. நான் அந்த டைமில் பிஸ்னஸ் வெரி வெரி பேட். ஒரு மெடிசன் படிக்கணுன்னா யூஸ்வலி மலேசியாவில் வந்து இங்கே easy four to five hundred thousand ஆகுது மலேசியாவில். அப்போ அவர் மெடிசன் படிக்கணுன்னால எனக்கு அப்படியே என்ன தான் பண்ணுறது எனக்கும் தெரியல. அப்புறமேலு அவர் ஒரு மெசேஜ் வருது பாருங்கள், ஒரு மெசேஜ் வருது இந்த மாதிரி அவரோட வாத்தியார் சொன்னாராம், கியூபா, ஓகே, கியூபான்னு ஒரு கண்ட்ரி நியர் மெக்சிகோ யூஎஸ் கிட்ட இருக்குது, அந்த நாட்டில் வந்து மெடிசன் வந்து ஃப்ரீயாக படித்து கொடுக்குறாங்கன்ட்டு. ஸோ என்னோடய டீச்சர் சொல்லிட்டு இருந்தாங்கன்ட்டு. சரி, நான் என்ன செஞ்சேன், போய் கியூபாவோட மலேசியா எம்பசி, கியூபா எம்பசி மலேசியாவில் இருக்குது, அதுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பார்த்துட்டு, oh we already close the date, இனிமேல் நம்ம பிள்ளைங்களை எடுக்கலை. பட் அவங்களோட பாலிசி வந்து எவ்ரி கண்ட்ரியில் வந்து சில படிச்சு நல்லா படிக்கிற பிள்ளைங்களை ஸ்டூடெண்ட் பிக்கப் பண்ணுவாங்க. இனிமேல் நாங்கள் எடுக்கலை, இன்னும் க்ளோஸ் பண்ணிட்டோம் டேட்டுன்னு. அப்புறம் அந்த அவங்க அந்த பர்சன் இன்சார்ஜ் திருப்பி அவங்க போய், okay never mind, just send me அவங்களோட ரெஃபரன்ஸ் எல்லாம் அனுப்பி விடுங்க பார்க்கலான்ட்டு. ஸோ அனுப்பி விட்டோம். ஒரு டூ டேஸ் அனுப்பி விட்டு, நமக்கு rayaru தானுங்களே, rayaru தான் கெதி. அப்புறம் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன், ஐயா இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்கு, ஸோ நீங்கள் தான் அருள் புரியணுன்ட்டு. ரெண்டு நாளில் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு, congratulations, we selected your son for the free medical full scholarship, தங்குறதுக்கு இடம், சாப்பாடு, ஏழு வருஷ படிப்பு தெரியுங்களா, ஏழு வருஷ படிப்பு, புக்ஸு எல்லாமே ஃப்ரீ. ஓகே, எல்லாமே ஃப்ரீயாக அவங்க ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு சிறப்பான வாய்ப்பு கிடச்சிதுன்ட்டு rayaruக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப இன்னும் என்னோடய பக்தி அவர்கிட்ட வந்து இன்னும் மேலும் மேலும் பக்தி கூட தான் வருது. அதை நல்லபடியாக சிறப்பாக முடித்து கொடுத்தாரு. ஓகே, மகனும் வெளியூர் போயிட்டான். ஏழு வருஷம் படிப்பு, டாக்டர் படிப்பு முடிச்சுட்டு அவரும் வந்துட்டார். ஓகே, அது ஒரு நல்ல ஒரு மகிமை rayaru எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. அதை தவிர்த்து அந்த கஷ்டப்படுற நேரத்தில் சொந்த வீடு வீடு போயிடுச்சு, ஆ ஆப்ஷனில் போயிடுச்சு வீடு, காசு கட்ட முடியலைங்க. பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப கீழே விழுந்த நிலைமை. பார்ட்னர்ஷிப் போச்சு, பிஸ்னஸ்ஸு, வீடு வீடும் போயிடுச்சு. அப்புறம் சொந்த வீட்டிலேருந்து நான் சேவா வீட்டுக்கு போகிற நிலமை ஆயிடுச்சு. காடியும் நிரந்தரம் இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை. என்னடா செய்யலாம் அப்பயும் அதான் பாருங்கள், அந்த சூழ்நிலையிலையும் நான் rayaru விடலை, பிடிச்சிக்கிட்டேன் அவர். ச என்ன வந்தாலும் rayaru தான். வேலைக்கிழமை வேலைக்கிழமை சென்டருக்கு போயிடுவேன். அப்புறம் அன்னாடம் அவரோட நாமத்தை நூற்றி எம் ஓம் ஸ்ரீ ராக் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக மா அன்னாட நூற்றி எட்டு வாட்டி சொல்லுவேன். ஓகே, மேலும் மேலும் அவரோட bakthi கூட. ஆனால் கஷ்டம் கொடுத்தாரு, கஷ்டம் கூட நம்மளை டெஸ்ட் பண்ணுவார் அவர். நீ எவ்வளோ நாள் தாங்குறேன்னு நம்மளை வந்து டெஸ்ட் பண்ணுவார். அப்பயும் நான் விடலைங்க. அதுதான் எவ்வளோ பிரச்சனை வந்தால் விட் விட்டுறாதீங்க, அதுதான் பிடிச்சிக்குங்க அவரை நல்லா. ஓகே, அது முடிஞ்ச பிறகு அவரோட டைம் வந்தோடனே இப்போது அவரோட அருளால் ஓகே சிறப்பாக முன்ன நான் இருந்த வீடை விட இப்போ நான் இன்னும் பெரிய வீடு வாங்கினேன். டபுள் story வீடு வாங்கிட்டு இப்போ சொந்தமாக காடி, முன்ன பாவிச்ச காடி விட இன்னும் சில நல்ல காடி பாய்க்கிறேன். ஓகே, வீட்லேயே மூணு நாலு காடிங்க இருக்குது. இப்போ அவரோட அருளால் நல்லா இருக்கிறேன் நான். ஓகே, ராகவேந்திராவை நல்லா பிடிச்சிக்குங்க. சோதனை உங்களுக்கு வரும், ஆனால் நிரந்தரம் இல்லை, சரிங்களா? ஸோ இந்த இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த நன்றி. நன்றி, வணக்கம்.